ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலின் நிர்வாக சீர்கேடுகளை தமிழக அரசின் அறநிலையத்துறை கண்டுகொள்ளாமல் இருப்பதாக கூறி NDA கூட்டணி கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், குறிப்பாக என்னென்ன காரணங்களை, என்னென்ன விவகாரங்களை சுட்டிக்காட்டி இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது, சொல்லுங்க.
வணக்கம் மோகன். அதாவது ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலில் வந்து நிர்வாகி வந்து கண்டுகொள்ளாமல் இருக்கும் தமிழக அரசின் அறநிலையத்துறையை கண்டித்து வந்து NDA கூட்டணி கட்சியை சார்பில் வந்து தற்போது வந்து ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. அதாவது அகில உலக கோயில் ஒன்றாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு வந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும், அதேபோல திருவிழா காலங்களில் வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இருந்து வழக்கமாக இருந்தது. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் வந்து ராமேஸ்வரம் அக்னி கடற்கரையை நீராடி விட்டு பின்பு கோயிலுக்குள் உள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களை நீராடிவிட்டு சாமி தரிசனம் செய்வது வழக்கமாக இருந்தது. இந்த சூழலை வந்து தற்போது ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலில் வந்து உள்ளூர் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யும் வகையில் வந்து தற்போது அடைத்து வைத்திருக்காங்க. அதே மாதிரி இதன் காரணமாக வந்து உள்ளூர் பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வதில் வந்து சிரமம் ஏற்பட்டு வருகிறது. அந்த ஏற்கனவே வந்து உள்ளூர் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்த வழியை வந்து திறந்துவிட வேண்டும். அதே போல கோயிலுக்கு உள்ள 22 தீர்த்தங்களை நீராடுகின்ற பக்தர்களுக்கு தீர்த்த கிணற்றில் வந்து நீர் இருக்கும் பணியாளர்கள் வந்து 425 பேர் பணி செய்து வராங்க. இவருக்கு வந்து இந்த இரவை கூலி வந்து தற்போது வந்து அரசு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த இரவு கூலியை வந்து உடனடியாக வழங்க வேண்டும். அதே போல கோவில் மூன்றாம் பிரகாரத்தில் வந்து பாரம்பரியமாக வந்து வடக்கு பகுதியில் வந்து காசிலிருந்து கொண்டு வரப்படுவது வந்து புனித கங்கை நீரை கொண்டு வந்து அந்த ருத்ர பூஜை செய்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது நடைமுறையாக இருந்து வருகிறது. அதையும் வந்து தற்போது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல உலக பிரசித்தி பெற்ற மூன்றாம் பிரகாரத்தை வந்து கோயில் வரக்கூடிய பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வதற்கு அந்த மூன்றாம் பிரகாரத்தை சுற்றி வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. தற்போது அந்த பகுதியிலே வந்து பேரிகார்டுகளை போட்டு அந்த பிரகாரத்தை சுற்ற முடியாத அளவிற்கு பேரிகார்டுகள் போட்டுள்ளதால் அந்த பகுதியில் பக்தர்கள் வந்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே போல வந்து கோயிலில் வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய சேதுமாதவர் சன்னதி மற்றும் கால பைரவர் சன்னதியில் வந்து குருக்கள் இல்லாமல் எப்போதுமே பூட்டி கிடக்கிறது. அந்த சன்னதிகளுக்கு வந்து குருக்களை வந்து நியமிக்க வேண்டும். அதே போல ராமேஸ்வரம் திருக்கோயிலின் உப கோயிலான நந்திநாயகி அம்மன் கோவில் மற்றும் ரத்தத்தாலை முனீஸ்வரர் கோயிலுக்கு பாதாளம் செய்து பல மாதங்களாகியும் தற்போது வந்து கும்பாபிஷேக பணிகள் தொடங்காமல் இருப்பதால் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதில் வந்து மிகவும் சிரமப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் வந்து தற்போது அந்த பணியை வந்து விரைந்து தொடங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்திருக்காங்க. அதாவது அதே போல வந்து திருக்கோயில் பணிபுரியும் சீர்பாதங்கள், அதாவது சாமி போடக்கூடிய சீர்பாதம், சாமி போடக்கூடிய சிப்பந்திகள் வந்து ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். அதே போல திருக்கோயில் வந்து இந்த உண்டியல் மாதந்தோறும் உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த காலகட்டத்தில் வந்து உழவார பணிகள் செய்வதற்கும் வருகின்ற தெய்வ தொண்டர்களுக்கு வந்து இருப்பிடம், உணவு வசதி உள்ளிட்ட கொடுக்க வேண்டும். அதே போல திருக்கோயில் உள்ள 4 கோபுரங்கள் உள்ளது. இந்த 4 கோபுரங்களில் வந்து முறையாக மின்விளக்கு இல்லாமல் உள்ளது. அதனை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி, அதே போல முக்கியமாக திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிப்பறை மற்றும் தங்கும் விடுதிகள் வந்து சரி பண்ணி கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி வந்து தற்போது வந்து NDA கூட்டணி சார்பில் வந்து தற்போது இந்த ஆர்ப்பாட்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் தற்போது வந்து கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வர்றாங்க. அதே போல இந்த NDA கூட்டணியில பாஜக, இந்து மக்கள் கட்சி, அதிமுக உள்ளிட்ட ஏராளமான கட்சிகள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு, காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி ராஜ்குமார்.
வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை வருக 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 என வரவேற்கிறது தேசிய ஜனநாயக
கூட்டணி கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் சார்பாக.